நான் ஜிபிடிசி கோயம்புத்தூர்ல சிவில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நடந்து முடிஞ்ச இக்யூ ப்ரோக்ராம், அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அது அவங்க நிறைய சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு அதில் என்ன இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சுன்னா, நீ நீ யாரு, அடுத்தவங்க இது சொல்றாங்க, குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீ எதுவுமே நினைக்காத, நீ உ- உன்னோட நேர் வழியில நீ போயிட்டே இரு, அது மட்டும் நீ மெயினாக வச்சுக்கோ. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, மார்க், அதாவது நானூற்றம்பது மேலே மார்க் எடுத்தவங்க எல்லாம் மேம் ஸ்டேஜ்ல ஏற்றி நிற்க வச்சாங்க. பட் என்னால் ஏற முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த அந்த செகண்ட் நான் முடிவு பண்ணேன், இனி நம்ம நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் அந்த பா அந்த ப்ரோக்ராமோட மெயின் பாயிண்டே எமோஷ்னல் தான். எமோஷ்னலாக நம்ம எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த எக்ஸாம்பிளாக காமிச்சாங்க. அவங்க அவங்க இருக்கும்போது உங்களால் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி என்னால் ஒரு கேள்விக்குறி எனக்கு வந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் யோசிச்சேன், நம்மளும் அவங்கள மாதிரி எமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், ப்ளஸ் எல்லாத்தையும் நம்ம எதிர்த்து போராடணும், நம்ம எதுக்கண்டும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அது நிறைய குட்டி ஸ்டோரி சொன்னாங்க, அது நிறைய எக்ஸாம்பிளும் சொன்னாங்க. ஸோ அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் மைண்ட் செட்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதே மாதிரி ப்ரோக்ராம் வந்தால் இனி என்னோட லைஃப்ல அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், ப்ளஸ் அது மோட்டிவேஷனாகவும் இருக்கும் நான் நம்புறேன்.